ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறும்ன்றது என்னோட நம்பிக்கை அப்படித்தாங்க நான் இதுநாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் இருக்கேன் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் எதெல்லாம் செய்யலாம் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க எல்லாருமே அதான் சொல்றீங்க உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதா இருக்குது நீங்க சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமா இருக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கண்ணீராசிக்குங்க கண்ணீர் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது கன்னியா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு மிக்கவர்களாக இருப்பது காரணம் என்னன்னா அவங்க ராசிநாதன் புதன் பகவான் புதன் பகவான் வந்து எப்பொழுதும் புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு பொறுமையை கொடுப்பாரு அதே போல் பொருளாதாரம் எப்பயும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும் என்னதான் கஷ்டம்னு இருந்தாலும் வெளியே இவங்களுக்கு தெரியவே தெரியாது மனசுக்கு இவங்க மனசுக்கு தெரியும் இவங்களுக்கு தான் தெரியும் எந்த இடத்துல எவ்வளோ கஷ்டம்ட்டு ஆனால் மற்றவங்க பார்க்கும் பொழுது இவங்க வந்து பளிச்சென்று தெரியக்கூடிய ஆட்களாக இருக்கிறது காரணம் புதன் பகவான் அந்த ஒரு மாற்றத்தை எப்பொழுதும் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க எப்பயுமே நீங்கள் இப்படிதான் இருப்பீங்க உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய இடத்துல இருப்பீங்க வளர்ச்சியில் நீங்கள் பெரியாளாக இருக்க மாதிரி இருப்பீங்க நல்ல ஒரு இடத்துல இருப்பீங்க நல்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க கல்வியில் சிறந்து இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க இதையெல்லாம் புதன் பகவான் இயல்பாக உங்களுக்கு இயற்கையாக கொடுத்த ஒன்றுதாங்க பேச்சாற்றல் கூட ஜாஸ்தியாக இருக்கும் பேசும்பொழுது நிறைய நல்ல விஷயங்களை பேசுவீங்க நல்லா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசுகிறது இது எல்லாமே வந்து அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் ஒரு நல்ல ஒரு இடத்தில் இருந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சூரியன் இருப்பதுனாலேயே இப்போ கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா நிறைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் சாதாரண எல்கேஜி படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி பெரிய மூத முதையவர்களாக இருந்தாலும் சரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இடத்தை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறாருங்க ஒரு போஸ்டிங் கிடைக்கும் நீங்கள் தான் உங்கள்கிட்ட தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான பொறுப்பு வந்து சேரக்கூடிய இடமாக உங்கள் இடம் இருக்கிறது இதனால் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கவனமும் தேவைங்க பொறுப்பு இருக்கிற இடத்துல நாம் ரொம்ப பொறுப்பாகவும் பொறுமையாகவும் செயல்படக்கூடிய அவசியம் இருக்குது அதனால் வெளிப்படையாக சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுங்க எல்லா விதத்திலும் மாறுதல்களை கொடுக்குறாருங்க சூரியன் கவனத்தோடு இருந்தால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குதுங்க இந்த பொறுப்பானது வாழ்வாதாரத்தின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கண்ணிராசிக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும் இவங்களாம் பார்க்காம இருந்தவங்க கூட இப்போ உங்களை நிமிந்து பார்க்கக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம்தாங்க அதே போல் நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் கொடுக்குறார் அது எதுவாக வேணாலும் இருக்கலாம் கோவிலுக்கு போகிறது வெளியூர் போகிறது நிறைய திருவிழாவுக்கு போகிறது சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லுவதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பல இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை சூரியனுக்கு உங்களுக்கு கொடுக்குறாருங்க சூரிய பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சமாக தாங்க இருக்கு இப்போ நீங்கள் முடிவுகளை மட்டும் தெளிவாக எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க நிறைய விஷயங்களை தெளிவாக எடுக்கணும் தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயங்களாக இருக்கணும் அதே போல பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு ராசிநாதன் நல்ல ஒரு இடத்துல தான் அவரும் இருக்கார் பேச்சு திறன் எல்லாம் அதிகரிக்குதுங்க இப்போ நிறைய புதிய திட்டங்களுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்படுது அப்போ சூரியன் ஒரு பொறுப்பு கொடுக்குறாருன்னா உங்களுக்கு புதன் பகவான் என்ன பண்ணுறாரு அந்த பொறுப்பை உங்களுக்கு சரியாக கையாளக்கூடிய விதத்தை கொடுக்குறார் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க அந்த பதவி ஒரு பதவி கிடைக்குதுன்னா அதுவும் நமக்கு சரியாக அமையணுன்னா நமக்கும் திறமைகளை வளர்த்துக்கக்கூடிய இடத்துக்கு வரணும் அதை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாரு இது எல்லாமே ஒரு சாதகமான அமைப்பு தாங்க அதே போல் வேலை உங்களுக்கு நல்ல அமைப்பு தருது படிப்பு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தின் மாற்றத்தை ஏற்படுத்துது உறவுகளால் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உறவுகள் முன்னாடி கௌரவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அந்தஸ்து தாங்க சந்தோஷம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இப்போ நிறைவாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்கு குரு பகவான் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க பண வரவு இருக்குது தொழில் மாற்றம் இருந்தால் உங்களுக்கு சிறப்பு இதே தொழிலே பண்ணிக்கிட்டு இருக்கங்க ஆனால் ஒரு மாறுதல் ஏற்படுமான்னு பார்க்குறேன் மாற்றிக்கலாமான்னு பார்க்குறேன்னா தாராளமாக உங்களுக்கு விருப்பமான செயல்களை செய்ய எந்த தப்பும் கிடையாது நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொருளாதார வரவு இருக்கிற அளவுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுவும் மருத்துவ செலவெல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது குரு பகவானால் பார்த்து நிதானத்தோடு செயல்படுத்தி கொண்டால் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க ரொம்ப நிதானம் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் நிதானமும் பொறுமையும் உங்களை சரியான வழிவகையை ஏற்படுத்தி விடுதுங்க கண்ணும் கருத்துமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது நீங்கள் அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ளக்கூடிய இடத்தை அம்சமாக ஏற்படுத்திக்கணும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்குது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் நல்லா இருக்கு குரு பகவானும் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அப்போ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு சுற்றி சுற்றி நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதற்கு ஏற்றார் போல மாற்றிக்கணும் இல்லைங்க நான் கஷ்டப்பட்டுகிட்டே தாங்க இருக்கேன் நான் பிரச்சனையிலே தாங்க இருக்கேன் எனக்கு நான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருக்கேன் இந்த கதையே சொல்லிக்கிட்டே இருந்தால் காலம் போகுங்க ஆனால் வாழ்க்கை மாறாது இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்கிறது மனிதனாக பிறந்த அனைவருக்குமே இயல்பாக கஷ்டம் இருக்கதாங்க செய்யுது அது இறைவன் நமக்கு வைத்த சோதனை எக்ஸாம் கூட வச்சுக்கோங்க ஒரு தேர்வு எழுதுனா தானே நமக்கு வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறோமா தோக்குறோமோன்னு தெரியும் அதை போல் இந்த மாதிரியான கஷ்டங்கள் நாம் வந்து பக்குவப்படுத்தி தான் விடுது அதையே பிடிச்சிக்கிட்டு நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கான வழிவகைகள் நிச்சயமாக ஏற்படாது அதுவும் நல்ல வழிவகைகள் ஏற்படாது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் கஷ்டம் தான் யார் இல்லைன்னா அடுத்த கட்ட நகர்வை நாம் எப்படி சாதிக்கணும்னு பார்க்கணும் அதனால் ஒரு சூழ்நிலை நமக்கு சாதகமான அமைப்பு கொடுக்குதுன்னா நாம் அதற்கு தகுந்தாற்போல போல் மாற்றிக்கணும் எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இருந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை இல்லைன்றது உண்மையாக நிதர்சனமாக புரியும் கன்னிராசியெல்லாம் நிறைய பாடாக போட்டுட்டிங்க சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளவு பிரச்சனையுமே கடந்து வந்தாச்சு இப்போ அதில் இருந்து நீங்கள் மேல் நோக்கி எப்படி போகணும் தான் பார்க்கணும் அந்த பிரச்சனையே பிடிச்சிக்கிட்டு நிற்கக்கூடாது அதே இடத்துல தான் நிற்பீங்க பிரச்சனையோடு தான் இருப்பீங்க அது தேவையில்லை வேண்டாம் நமக்கானது என்னன்னு நம்ம தேட ஆரம்பித்தீங்கன்னா சரியான வழிவகை உங்களுக்கு கிடைக்கும் நல்லா சிந்தித்து பாருங்க ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்ட பாடுகள் எப்படி இருந்துச்சு அது குறிப்பாக நான் சொல்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி படாத பாடுபட்டுருப்பீங்க உச்சபட்ச கஷ்டம் அதெல்லாம் அதிலேருந்து படிப்படியாக மாறி வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் வந்துடுச்சு அதுலேயும் கடந்து வந்துக்கிட்டீங்க வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க வந்துட்டிங்க ஆனால் இன்னும் நான் வரவே இல்லைங்க அதே இடத்துல தான் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் மனசுக்குள்ளே அதை பதிய வச்சுட்டிங்க நம்ம கஷ்டம்தான் நமக்கு லைஃப் லாங் அப்படிங்கிற மாதிரி அதனால தான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அது பெருசாக தெரியாது வலி அந்த வழியில் மறுத்து போயிடுச்சு மனசு வந்து கஷ்டப்பட்டு போயிடுச்சு மறுத்து போயிடுச்சு எனக்கு எதுவுமே சுயநிலை உணர்வே இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு வழியோடு இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மாற்றம் கிடைச்சாலும் இன்னும் நான் பிரச்சனையிலே இருக்கேன் பல கன்னிராசிக்காரர்கள் இயல்பாக இருக்கீங்க அதையெல்லாம் விட்டுடுங்க மறந்துடுங்க முடிந்த வரையிலும் ஒரு சோதனையை மறந்தால் தான் அடுத்த சாதனைக்கு நம்ம ரெடியாக முடியும் சில விஷயங்களை நாம் மறப்பது இயல்பு அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ குரு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார் தொழில் வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்குங்க எத்தனை பேர் உங்களை கஷ்டப்படுத்துனாலும் அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நிறைய பேர் வாழ ஆரம்பித்தாச்சு கன்னிராசியில் அவங்க முன்னாடி தலை நிமிந்து நடக்கிறாங்க ஒரு சிலர் அந்த கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு சிலர் அவங்களுக்குரிய இடத்த அவங்க அடைஞ்சிட்டாங்க இன்னும் ஒரு சிலர் அடையணுன்னா நீங்கள் உத்வேகத்தோடு செயல்படுத்துங்க உங்களுக்கு நல்ல காலம் இருக்குதுங்க முயற்சியை மட்டும் தெளிவாக போடுங்க அதே போல் பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க சுக்கிரன் நல்ல அயன சயன போகத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்கான எச்சரிக்கையாக இருக்கணும் நிறைய மாற்றங்கள் இருக்குது நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு மாற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது செலவுகள் இருக்கும் அதனால் எதாவது எதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனாலும் பொருளாதாரம் வேணும் இல்லையா அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனத்தோடு இருந்து அந்த முயற்சியை பண்ணுங்கள் ஜெயிக்கலாம் தப்பு கிடையாது ஆனால் கரெக்டாக பண்ணணும் அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம் செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்கள் திருமண யோகம் நல்லா இருக்குது உங்களுக்கு காதல் திருமணங்கள் கூட கைகூடக்கூடிய காலமாக இருக்குது இல்லைங்க இப்போ க கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க கஷ்டமாக தாங்க இருக்குது ஏற்றுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்குரிய மாற்றங்கள் வ வரா மாதிரி அவங்களுக்குரிய மனமாற்றமும் ஏற்பட்டு உங்கள் திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குதுங்க குடும்பத்தில் செலவை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஆகணும் குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் கட்டுப்படுத்தணும் ரொம்ப ஈஸியாக எதையும் வந்து எடுத்துக்க கூடாது ரொம்ப கருத்துமாக இருக்கணும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கணும் நல்ல மாற்றத்தை கொடுக்குறாங்க பண வரவு இருக்குது இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சமும் இருக்குது ஆனால் நீங்கள் அந்த வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போகும் மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை சாதாரணமாக இருங்க இருந்தாலும் உங்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் இருந்து கூட நிதானமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் ஆகணும் பொறுமையாக பேசணும் உங்களுக்கு உரியது முழுசாக வந்து கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பேசியே நீங்கள் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நிதானம் ரொம்ப முக்கியங்க ஏன்னா பிரச்சனை ஆரம்பிக்கக்கூடிய காலமும் இதுதான் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலம் அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வரதான் செய்யும் அந்த இடத்துல நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டில் நிற்கிறீங்கன்னு பார்க்கணும் அந்த இடத்துல நின்னா தான் அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் ஏதாவது வந்து உடமாக நம்ம வந்து பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல உங்களுக்கு பேரும் கெட்டு போயிடும் வர வேண்டிய சொத்துக்களும் உங்களுக்கு வர்றதுக்கு காலதாமதமாகலாம் பிரச்சனையாகலாம் முடிந்த வரையிலும் உங்கள் நிலை என்ன உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பேசுங்க மாற்றம் இருக்குது அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் சனி பகவான் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை கொடுக்குறாரு மனசுக்குள்ளே சின்ன சின்ன மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறாரு செலவு அதிகமாக கொடுக்குறாரு பழைய பிரச்சனைகள் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அது உறவாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் எங்கேயாவது ஏதாவது ஏற்கனவே பிரச்சனை இருந்து அமைதியாக இருக்குது சரியாக போயிடுச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா அது திருப்பி வருவதற்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுக்குறார் பேசும் பொழுது மிகவும் கவனமாக பேசணுங்க ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும் பொறுத்து பேசணும் நிதானமாக பேசணும் எது பேசினாலும் பொறுமை ரொம்ப முக்கியம் எதிர்க்கருந்து பெறக்கூடிய வார்த்தைகளையும் நீங்கள் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் அதே போல் அவசரப்படக்கூடாது ஆத்திரப்படக்கூடாது இது எல்லாம் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திடும் பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுடைய சாதனை மற்றவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேசி அவங்க கல் மாதிரி நின்னாங்க வாயை திறக்கலைங்க அவங்க கரெக்டாக தாங்க இருந்தாங்கன்ற அளவுக்கு உங்கள் பேர் இருந்துச்சுன்னா எந்த இடத்துலையும் பழி பாவங்கள் வந்து உங்களுக்கு சேராது அதனால் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயம் ரொம்ப கவனங்கள் எடுத்தங்கவுத்தன்னு கொடுத்துர்றது அப்புறம் வாங்க முடியலன்றது இல்லை வாங்கிடுறது கொடுக்க முடியலங்கிறது இந்த மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்திக்காதீங்க நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை சரியாக செய்யணும் ஏன்னா நீங்கள் ராசிக்காரர் உங்கள் ராசிநாதன் புதன் பகவானும் பொழுது எப் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும் பொறுமை உங்களுக்கு தலை சிறந்த ஒரு மருந்தாக மாறுதுங்க இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது அதுவும் நீங்கள் கையாளும் விதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் அதே போல் உடல் ரீதியான பிரச்சனை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது ஏன்னா அது சின்னதாக இருக்குதுன்னும் பொழுதே நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது கொஞ்சம் கவனம் தேவை அதனால அலட்சியப்படுத்தாதீங்க இது ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கும் நிறைய பேருக்கு வயிறு பர பிரச்சனை நுரையீரல் பிரச்சனை உடம்பு அலர்ஜி பிரச்சனை இது எல்லாம் சந்தித்து வந்துக்கிட்டே இருப்பீங்க சிரமப்பட வேண்டியதாக இருக்கும் நம்ம எளிமையாக கொண்டு போகிற விஷயத்த பெரிய விஷயமாக ஆக்காமல் பாத்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது ராகுவும் கேதுவும் நல்ல இடத்தில் இருக்காங்க ராகு தொழில் ஸ்தானத்திலிருந்து வேலை உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது சிலருக்கு வேலை பலு கூட அதிகமாக இருக்குன்னு வீங்க அதிகமாக வேலை இருக்குதுங்க முத மாதிரி இல்லைங்க தூங்கிறது கூட நேரம் இல்லைங்க கூட நேரம் இல்லைங்க வேறு ஒருத்தவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்கிறதா இருக்குதுங்க இதனால் எனக்கு எதாவது பலன் இருக்குமானு நிச்சயமா இல்லை அதையும் நான் சொல்கிறேன் இதனால் உங்களுக்கு பலன் இல்லை ஆனால் அது வரும் இன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உரிய மாற்றம் கிடைக்கும் ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா அதற்கான பலன் கிடைக்கும் அந்த பலனை எதிர்பார்த்து எதுவும் செய்யாதீங்க வேறு வழி இல்லை வேலை சுமை இருந்தாலும் பரவாயில்ல சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அதே போல் தொழிலில் மாற்றம் இருக்குது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு பணியாக இருந்தாலும் சரி தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உரியது மாற்றங்கள் வரணும்னா கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு தாங்க இருக்கணும் ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க சுற்றி இருக்கவங்க புறாமப்படுவாங்க மேல் அதிகாரிகள் ஏதாவது உங்களுக்கு வீணாக தேவையில்லாத ஒரு பேச்சு சொல்லு வருதுன்னா அந்த இடத்த நீங்கள் எப்படி சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்க அமைதியாகவே இருக்கிறதும் தப்பு ரொம்ப பேசுகிறதும் தப்பு அந்த இடத்த எப்படி சாதகமாக மாற்றிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் அங்கே செயல்படுத்தினீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவால் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க கேது ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு எதிர்ப்புகள் வளருதானா கேதுவால் எதிர்ப்புகள் வருது பொறாமைப்படுறதா இருக்கலாம் இல்லை உங்களுக்கு கிடைச்சது அவங்களுக்கு தாங்கிக்க முடியாத எண்ணங்களாக இருக்கலாம் கூடை வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் உறவுகளாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் ஏதோ ஒன்று உங்களை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஒரு தீய எண்ணங்கள் ஏற்பட்டு உங்கள் மீது பழி போடுறது கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது கொஞ்சம் கவனமா இருங்க எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடை செய்யுங்க வேறு வழி கிடையாது மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க தொடர்ந்து இதையெல்லாம் வணங்கும் பொழுது உங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சுப பலனை தரக்கூடியதாக இருக்கிறதுனால நீங்கள் மகாலட்சுமியை வணங்கினால் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா உடனே மகாலட்சுமி எந்த கோவிலுக்கு போனாலையும் போங்க பெருமாள் கோவிலுக்கு போங்க தாயார் சன்னதியில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும் அது ஒரு நெல்லிக்காய் வாங்கி வச்சு அங்கே கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க கூடிய விரைவில் பண எல்லாம் தீந்துடுங்க இது இயல்பான ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியாததுனால தான் இன்றைய வரைக்கும் நம்மளாம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் சாதாரணம் ஒரு நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் பத்து ரூபா கொடுத்தா நாலு நெல்லிக்காய் எடுத்துகிட்டு போய் சன்னதியில் வைங்க மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒன்று அதன் மூலமாக நமக்கு வந்து லட்சுமி கடாசம் கிடைக்குதுன்னா சந்தோஷமான விஷயம் லட்ச லட்சமாக செலவு பண்ண வேணாம் நம்மளால் முடிந்த எளிய பரிகாரங்களை செய்து மன நிறைவோடு வாழலாங்க மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம் இறைவனை மன படுத்தணும்னா நம்மளும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மாறுதல்கள் நிச்சயமாக ஏற்படுத்துங்க கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள் ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்